அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 144 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 145வது பாடத்தை நாம் துவங்கி உள்ளோம். இந்த பாடம், இந்த கிதாபில் பாடம் மட்டுமின்றி பயிற்சிகளோடும் சேர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் மூலம் பயிற்சிகளை பார்ப்பதின் மூலம்தான் நாம் என்ன செய்ய முடியும், பாடத்தில் உள்ள சந்தேகங்களையும் அந்த பயிற்சிகளின் மூலம் நாம் தீர்த்து கொள்ள முடியும். ஆகவே நாம் பாடத்தையும் கண்டு கொண்டிருக்கின்றோம், பயிற்சிகளிடம் நாம் தொடர்ந்து கண்டு கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் நாம் முழுமையாக பயனடைவதற்கு அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அதே போல இதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ். லாசியமா என்பதை பற்றிய இந்த வார்த்தையின் சட்டங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பாடத்தில் உதாரணங்களை பார்த்தோம், அதோடைய பஹ்ஸ் பாதி வரை பார்த்துள்ளோம். சுருக்கமாக லாசியமா என்பது, இந்த லா என்பது நஃபியுல் ஜின்ஸ், ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லா. இதுக்கு சிய என்பது அதனுடைய இஸ்மாகும். அதற்கு பிறகு ஹபர் என்பது மௌஜூதுன் என்பது கண்டிப்பாக எப்பொழுதும் போக்கப்பட்டதா இருக்கும். மௌஜூதுன் என்ற ஒரு மௌஜூதோ இல்லை ஹாசில் என்ற அர்த்தமோ கொண்டுள்ள ஏதோ ஒரு ஹபர், அந்த அர்த்தத்தை கொண்டுள்ள ஒரு ஹபர் எப்பொழுதும் போக்கப்பட்டதா இருக்கும் என்றும், அதே போல இந்த சிய என்பது அதோடைய இஸ்ம் என்றும், இந்த சியோடைய அர்த்தம் மிஸ்ல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இந்த லாசியமாவுக்கு பிறகு ஒரு வார்த்தை வரும், ஷுஆரா வந்திருப்பதை போல இது ஒரு வார்த்தை வரும். அந்த வார்த்தைக்கு ரெண்டு வகையாக, ஒன்று மாரிஃபாவாக வரும் அல்லது நக்கீராவாக வரும். மாரிஃபாவாக வந்தால் அந்த மாரிஃபாவிற்கு என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு ஏராப் கொடுக்கலாம், ஒன்று ரஃபா, ஒன்று ஜர்ரு. அதே போல அந்த வார்த்தை நக்கீராவாக இருந்தால் மூணு வகையான ஏராபும் கொடுக்கலாம். ரஃபாவும் கொடுக்கலாம், ஜர்ரும் கொடுக்கலாம், நசபும் கொடுக்கலாம். இந்த மூன்று வகையான ஏராவும் பார்க்கலாம். அதற்கான காரணத்தையும் கடந்த பாடத்தில் நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். வாருங்கள், இப்பொழுது தொடர்ந்து பாடங்களை காண்போம். கடைசி பயிற்சி இதுதான். என்ன சொல்றாங்க? ஏழாவது பயிற்சி தம்ரீனுன் ஃபில் ஏராபி, ஏராபிலே உள்ள பயிற்சி. பாருங்க, முதலாவது நமூதஜுன், ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு என்ன செய்வாங்க, பயிற்சி கொடுப்பாங்க. அப்ப எடுத்துக்காட்டு சொல்லிட்டு தான் என்ன செய்வாங்க, நம்மளுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. அப்ப பாருங்க, அல் உலமா முஹ்தரமூன.
கல்வி படித்த அந்த அறிஞர்கள் முஹத்தரமூன மதிக்கப்படுபவர்களாக இருக்கிறார்கள். வலாசியமா அல் ஆமிலீன, அதிலும் குறிப்பாக படித்ததை அமல் செய்யக்கூடியவர்கள் மிகவும் மதிக்கப்படுபவர்களாக இருக்கிறார்கள். அப்ப அல் உலமா என்பது முபத்ததா மர்ஃபூன். இப்ப உலமான்றது முபத்ததா, சரியா? இப்ப அறிஞர்களாகிறவர்கள் முபத்ததான்னு அர்த்தம் வச்சோம். இப்போ முபத்ததா முபத்ததாவுக்கு ரஃபா தானே, இப்போ மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கு. அடுத்து முஹத்தரமூன்ன்றது ஹபருல் முபத்ததை, முபத்ததாவுடைய ஹபர் ஆகும். உலமான்ற அந்த முபத்ததாவுடைய ஹபர் ஆகும். மர்ஃபூன் பில் வாவி, வாவை கொண்டு ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். இப்ப இது ஜம்மு முதக்கர் சாலிம் தானே, அதனாலதான் வாவை கொண்டு என்ன செஞ்சோம், ரஃபாவுடைய அடையாளமா வாவு கொடுத்தோம். சரியா? அதான் சொல்றாங்க வாவை கொண்டு ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். இப்போ வலாசியமா, இதுக்கு எப்படி நம்ம யாரா கொடுக்கணும்னு இங்க சொல்லி தராங்க பாருங்க. அல் வாவு இஅ்திராலியத்துன். அப்ப இந்த வாவ் என்பது குறுக்கீடக்கூடியதா இருக்கும். இஅ்திரால்னா நடுவில் குறுக்கிடக்கூடியதா இருக்கும். அப்ப குறுக்கிடக்கூடியதா வாவுன்னு யாரு சொல்றாங்கன்னா, பேசிட்டு இருக்கும் போது என்னது உலமாக்களுக்கு நான் என்ன செஞ்சேன், உலமாக்கள் மதிக்கப்படுபவர்களா இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த வாசகம் எதை குறிக்கிறது, இருங்க இருங்க மதிக்கப்படுவார்கள், அதுலயும் முக்கியமா அமல் செய்பவர்கள் என்ன செய்தது, நடுவுல குறுக்கிட்டு சொல்ற மாதிரி இருக்குல்ல, அதிலும் முக்கியமா யாருன்னு இதை என்ன செய்யுது, எடுத்து காட்டுதுல, அதுதான் சொல்றாங்க ஏத்திராலியா. சரியா? அப்ப எடுத்து காட்டக்கூடியதா இருக்கும், குறுக்கிடக்கூடியதா இருக்கும். வலா இன்னும் லாவாகிறது நாஃபியத்துல் ஜின்சி பாடத்திலையும் நம்ம பார்த்தோம், ஒவ்வொன்றையும் பிரிச்சு தனித்தனியா சொன்னாங்கல்ல. அப்ப லா என்பது ஒரு ஜின்சு, ஒரு இனத்திற்கே நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். வசிய இன்னும் சியவாகிறது இஸ்முஹா, லாவுடைய இஸ்மாகும். மன்சூபுன், அப்ப இஸ்முக்கு ஜின்சுக்கு நஃபி செய்யக்கூடிய லாவுடைய இஸ்முக்கு என்னதான் வரும், நசபு தானே வரும். அப்ப அதனாலதான் மன்சூப் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அதனாலதான் சிஎன் படிச்சான். பில் ஃபத்ஹத்தி ஸாஹிரத்தி, வெளிப்படையான ஃபத்ஹாவை கொண்டு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அதனாலதான் சிஎன் படிச்சான். வஹுவ முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது முலாஃப் ஆகும். இந்த சிஎன்றது முலாஃப், இப்ப பின்னாடி வர்றது முலாஃப் இலைஹி ஆகும். சரியா? இப்போ வமா ஜாயிதத்துன், இந்த மா என்பது சிஎம்மா லா சிஎம்மான்னு இருந்துச்சுல, இப்ப லா நஃபி ஜின்ஸ் சிஎன்றது அந்த இஸ்முலா லாவுடைய இஸ்மு, மான்றது ஜாயிதா, இப்ப அதிகப்படியானதாகும். அப்ப அதை எதுவுமே கவனிக்க வேண்டாம். சரியா? அதாவது ஜாயிதா அதிகப்படியானன்னு சொல்லியாச்சுல. இப்ப ஆமிலின என்பது முலாஃபுன் இலைஹி மஜ்ரூருன் பில் யாஇ, அப்ப முலாஃப் இலைஹியாக இருக்கும். அப்ப சிய முலாஃபு ஆமிலீன்ன்றது முலாஃப் இலைஹி. இந்த மா கணக்குல பார்க்க கூடாது, இந்த மா இருக்குல்ல இதை எடுக்கக்கூடாது. சிய முலாஃபு ஆமிலீன்ன்றது முலாஃப் இலைஹி. சரியா? அதான் சொல்றாங்க ஆமிலீன் என்பது முலாஃபுன் இலைஹி மஜ்ரூருன் பில்யா, யாவை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். இப்ப முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு வரும். இது ஜம்மு முதக்கர் சாலிம் என்பதனால் அதுக்கு அடையாளமா என்ன கொடுப்போம், ரஃபா ஜர்ருடைய அடையாளமா யாதானே கொடுப்போம். அதான் சொல்றாங்க யாவை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். லிஅன்னஹு ஜம்மு முதக்கரின் சாலிமுன், ஏனென்றால் நிச்சயமாக அந்த இஸ்ம ஆமிலீன என்ற இஸ்மாகிறது ஜம்மு முதக்கர் சாலிம். இப்ப ஜம்மு முதக்கர் சாலிமுடைய விளக்கம் மேலேயே பார்த்தோம். அதாவது பன்மை, ஆண்பால் பன்மை. சாலிம் என்றால் நடுவில் ஒருமையிலிருந்து பன்மை எடுக்கும் பொழுது நடுவில் எந்த மாற்றமும் இல்லாமல் இறுதியில் மட்டும் மாற்றம் வாவுனூன் என்று கொண்டு வந்தால் அது ஜம்மு முதக்கர் சாலிம். அப்படி வந்தால் நம்ம என்ன செய்யணும்? யா தான் அதுக்கு அடையாளமா கொடுப்போம். அதனாலதான் யா கொடுத்தோம். சரியா? இப்போ வாருங்கள், நம்மளுக்கு யாராவது கேட்பாங்களே, ஆரிபில் ஜுமலலாத்தியத்தை, பின்வரக்கூடிய வாசகங்களுக்கு யாராவது வழங்கு. இப்ப மேல நம்ம பாடத்துல படிக்கும் பொழுது மா மூணு வகையா படிக்கலாம்னு சொன்னாங்க, அப்படிதானே? மாவுக்கு ஜாயிதான்னு சொல்லலாம், மௌசூலுன்னு சொல்லலாம், இல்லாட்டி நக்கீரா ஷை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய நக்கீரா என்று சொல்லலாம். மூணு வகையாக மா சொல்லலாம் நாங்க. அதே போல பின்னாடி வரக்கூடிய லாசியமாவுக்கு பின்னாடி வரக்கூடிய வார்த்தைக்கு மாரிஃபாவா இருந்தால் ஜர்ரு ரஃபா ரெண்டுமே வரும், அப்படிதானே? ஆனா இங்க நம்மளுக்கு ஒரு வகையான யாராப் தான் வழங்கியிருக்கான். மா மூணு வகையா ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியா என்ன செய்யல, மூணு வகையும் போட்டுல, ஏதோ ஒண்ணுதான் போடணும். சரியா? அதனால்தான் இந்த யாராப்ல ஒண்ணு தேர்ந்தெடுத்திருக்காங்க. மா ஜாயிதா, இது முலாஃபு, ஆமிலியன்றது முலாஃபிலிஹி, அதனால ஜர்ருன்னு சொன்னாங்க. சரியா? அப்ப நம்ம பாடத்துல பார்க்கும் பொழுது மூணு வகையான இதுக்கும் காரணம் சொல்லி ஒவ்வொன்றுத்துக்கும் மா ஜாயிதா வரும் பொழுது இந்த ஜர்ரு வரும் பின்னாடி வர்றதுக்கு, மா மௌசூலா வரும் பொழுது பின்னாடி ரஃபா வரும். அப்ப அதே போல மா ஷையுன்ற அர்த்தம் வரும்போது அதுக்கும் ரஃபா வரும். அப்படி நம்ம தெளிவா என்ன செஞ்சோம், இதுக்கு வேற வேற யாராவது படிச்சிருந்தான். ஆனா அந்த இதுல நீங்க எது போட்டாலும் சரிதான், அது மூணையும் எடுத்து காட்ட வேண்டும் என்று அவசியம் இல்லை. நீங்க அதுல ஏதாச்சும் ஒண்ணு தேர்ந்தெடுத்து நம்ம கொண்டு வந்தா கூட போதும் தான். அதனால இங்க ஜர்ரை தேர்ந்தெடுத்துள்ளார்கள், அதற்கான யாராவது இங்க வழங்கியிருக்காங்க. சரியா? இப்ப பாருங்க, ஒன்னாவது இஸ்தஷரில் அஸ்திகா, நண்பர்களிடம் நீ என்ன செய், ஆலோசனை செய். வலாசியம், அதிலும் குறிப்பாக சதீகன் ஆக்கிலன், அறிவுடைய நண்பனிடம் கண்டிப்பா ஆலோசனை செய். ரெண்டாவது பாருங்க, அசூரு ஆசாரல் காஹிரதி கெய்ரோ, காஹிரா என்றால் கெய்ரோவில் உள்ள அடையாள சின்னங்களை நான் சந்திப்பேன், விரைவில் போய் சந்திப்பேன். வலாசியமா, அதிலும் குறிப்பாக ஜாமிஉ இல்லாட்டி ஜாமிஇ ரெண்டு படிக்கலாம். ஜாமிஉ அம்ரின், அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜாமிஆவை, ஜாமியா என்றால் பள்ளிவாசல், அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பள்ளிவாசலை கண்டிப்பாக சந்திப்பேன். இப்போ மூன்றாவது, ஹஃபீத தலாமீது துரூசஹும், மாணவர்கள் அவர்களின் பாடங்களை மனனமிட்டனர். வலாசியம், அதிலும் குறிப்பாக அஹீக அஹூக்க ரெண்டு படிக்கலாம், இங்க ஒண்ணு மட்டும் சொல்லியிருக்காங்க. அஹீக, அதிலும் குறிப்பாக உன்னுடைய சகோதரன் மிகவும் மரணமிட்டுள்ளான். சரியா? அப்ப இது அர்த்தம் பார்த்தாச்சா? வாருங்கள், யாராவது நம்ம என்ன செய்யலாம் பார்ப்போமா? இப்ப கடைசி பயிற்சியை இப்பொழுது அதுக்கான பதிலை நாம் பார்க்க போகிறோம். பாருங்க, அப்ப இஸ்தஷீர், இஸ்தஷீர் என்பது அதுக்கான இது பாருங்க, ஃபேலுன் ஃபேலு அம்ரின், அம்ருடைய ஃபேல் ஆகும். ஏவுனாம்ல ஆலோசனை செய் அப்படின்னு ஏவுதலுடைய ஃபேல் ஆகும். மபனியுன் அல சுக்குனி, சுக்குனின் மீது மபனியாகும். இஸ்தஷீர் ராக் என்ன செஞ்சோம்? சுக்குன் தானே கொடுத்தோம், சுக்குனின் மீது மபனியாகும். வல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன், மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும். இப்ப நீ ஆலோசனை செய் அப்படின்னு நீன்ற அந்த இது என்ன செஞ்சிருக்கு? உள்ள மறைஞ்சிருக்கு. தக்தீருஹு அந்த லமீருடைய உள்ரங்கமாகிறது அந்த நீ என்று உள்ளுக்குள் இருக்கிறது, அது ஃபாயில். சரியா? அஸ்திகா என்பது ஃபேல் லமீர் ஃபாயில், அஸ்திகான்றது மஃஊலு, மஃஊலுன் பிஹி, மஃஊல் பிஹி ஆகும். இன்னும் அது மன்சூபுன், மஃஊலுக்கு நசபு தானே, அப்ப நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த மஃஊலுடைய நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து தாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். வெளிப்படையான என்ன செஞ்சோம்? அஸ்திகா அன் ஃபத்ஹ தானே கொடுத்தோம். அடுத்து பாருங்க, வலா, வலா என்பது அல் வாவு இஅ்தியாராலியத்துன், இந்த வாவு என்பது இஅ்தியார் குறுக்கிடக்கூடியதா இருக்கும். அவ குறுக்கிட்டு என்ன செய்யறோம்? இவன்ட்ட முக்கியமா என்ன செய்யணீனே மசூரா செய்ய நம்ம என்ன செய்யறோம்? இந்த வாசகத்தின் மூலம் சொல்ல வரோம். அதனாலதான் ஏத்திராலியான்றாங்க. லா என்பது நாஃபியத்துல் ஜின்சி மப்னியத்துன் அல சுக்கூனி, ஒரு ஜின்ஸையை நஃபி செய்யக்கூடியதா இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். நம்ம கடந்த பாடத்துல லா நாஃபியத்துல் ஜின்ஸ் தான் பார்த்தோம்ல, அந்த லா நாஃபியத்துல் ஜின்ஸ் பாடத்திலே சொன்ன ஜின்ஸை ஜின்ஸ்னே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதோடைய விளக்கம்லாம் நம்ம கடந்த பாடத்துல பார்த்தோம். அதனால ஜின்ஸ்னே என்ன செய்யுங்க, இனிமேல் வர்றதுக்கு ஜின்ஸ்னே அர்த்தம் வைங்க வைப்போம். சரியா? இப்ப ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய இதா இருக்கும். மபுனியாத்து நல சுக்குனி, சுக்குனின் மீது மபுனியாகும். ஏன் லா அலிஃப்ல, அலிஃப்னா சுக்குன் மட்டும் தானே வரும், அப்ப சுக்குனின் மீது மபுனியாகும். இப்ப சிஎம்மா, அதுக்கு பாருங்க, சி என்பது இஸ்முலா அந்நாஃபியத்து அந்நாஃபியத்தி, இஸ்முல்லா அந்நாஃபியத்தி லில் ஜின்சி, ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லாவுடைய இஸ்மாகும். இப்ப லாவுடைய இஸ்மு, இப்ப இஸ்முக்கு நசபு தானே, அப்ப மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வாலாமத்து நஸ்பிஹி இன்னும் அந்த இஸ்முடைய நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து தாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். சியாக்குன்னு என்ன செஞ்சோம்? ஃபத்ஹா தானே கொடுத்தோம். வமா இன்னும் மாவாகிறது காஃபத்துன் மபுனியத்துன் அல சுகூனி, அப்ப அமலை தடுக்கக்கூடியதா இருக்கும். மபுனியத்துன் அல சுகூனி, சுக்கூனின் மீது என்னவாகும்? மபுனியாகும். இப்ப மான் அலிஃப் தான் வந்திருக்கு. இப்ப அலிஃப்னா என்ன செய்யணும்? சுக்குன் தானே கொடுக்கணும். அதனால சுக்குன். ஓகேவா? அப்ப மா காஃபத்துன்னா அமலை விட்டு தடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது. அதனாலதான் என்ன சொல்லியிருக்காங்க? காஃபத்துன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்ப சதீக்கன் ஆக்கிலன்னாங்க. இப்ப நக்கீராவாக இருந்தால் ரஃபாவும் கொடுக்கலாம், ஜர்ரும் கொடுக்கலாம், நசபும் கொடுக்கலாம். ஆனா நம்மளுக்கு வந்தது, நம்மளுக்கு கேட்டது சதீகன் படிக்கும் பொழுது எப்படி யாரா கொடுக்கும், அது மட்டும்தான் கேட்டாங்க. இப்ப அதுக்குதான் என்ன செய்யறாங்க, மாவை காஃபான்னு சொன்னாங்க. அப்ப பின்னாடி சதீகன் என்பது தமீசுன் மன்சூபுன், நசபு செய்யப்பட்ட தமீஸ் ஆகும். இப்ப தமீஸ் என்றால் என்ன, அதோடைய விளக்கம் எல்லாம் நம்ம பார்த்தோம்ல பாடத்துல. அதாவது மூடலாக இருக்கும் ஒரு விஷயத்தை என்ன செய்யும், இது விளக்கும் என்று சொன்னோம்ல. இப்ப மூடலா முன்னாடி உள்ளதை என்ன செய்தது, விளக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப விளக்குவதுனால் தமீஸ், தமீஸில் ஏராப், ஏராப் என்ன வரணும், தமீஸாக வந்தால் நசபு தானே வரணும். இப்ப தமீஸின் அடிப்படையில் நசபாக இருக்கிறது. நக்கீராவாக இருந்தால்தான் என்ன செய்ய முடியும், தமீஸாக வரக்கூடியது நக்கீராவாக இருக்க வேண்டும். அப்ப நக்கீரா வந்துருச்சுல, அதனால்தான் நான் தமீஸா பார்த்து இதுக்கு நசபு செய்யறோம். சரியா? அதான் மன்சூபு, நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அதனுடைய நசபின் அடையாளமாகிறது. இந்த வார்த்தையுடைய நசபின் அடையாளம் என்னது? அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். இங்க ஃபத்ஹா கொடுத்திருக்கோம்ல, அதான். சரி, அடுத்து பாருங்க. ஆக்கிலன் என்பது நஅத்துன் சிஃபத்தாகும். அப்ப சதீக்ன்றது மௌசூஃபு, ஆக்கில்ன்றது சிஃபத்து, அதனுடைய ஒரு தன்மை. அதான் நஅத்துன்னா தன்மையாகும். மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் நசபு செய்யப்பட்டது? ஒரு சிஃபத்து, ஒரு நஅத் என்பது அதோடைய மௌசூஃபை பின்தொடரும். இப்ப இந்த சிஃபத் யாருக்குரியது? இந்த சதீக்குரியது தானே. இப்ப இதுக்கு என்ன யாராபோ அதை தான் பின்தொடரும். இதுக்கு நசபு கொடுத்தனால இதுக்கும் நசபு, அதனாலதான் மன்சூப் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வாலாமத்து நஸ்பிஹி, இன்னும் இந்த நஅத்துடைய நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். அப்ப வெளிப்படையா ஃபத்ஹா தானே கொடுத்தோம், அதுதான் அடையாளம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, ச அசூர் என்பது அசீன். இந்த ச அசூர் வந்திருக்க சீன் என்பது ஹர்ஃபுன், ஒரு ஹர்ஃபாகும். அப்படின்னு அல் ஃபதஹி, ஃபதஹின் மீதும் அப்படியாகும். ச அசூரு, ச வச்சுதான் ஃபதஹ் மேல தானே படிச்சோம். இப்ப ஃபதஹின் மீது மப்னியாகும், அது ஒரு ஹர்ஃபாகும். சரியா? இப்ப அசூரு என்பது ஃபஅலுன் முலாரிஉன் மர்ஃபூஉன், இப்ப முலாரியான ஃபஅல் ஆகும், வருங்காலத்தையும் நிகழ்காலத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு ஃபஅல், வினைச்சொல். மர்ஃபூன், அப்ப ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் ரஃபா வந்துச்சு? லிதஜர்ருதிஹி மினன் நாசிபி வல் ஜாசிமி, நசபு செய்யக்கூடிய ஆமிலில் இருந்தும் இன்னும் ஜஸ்மு செய்யக்கூடிய ஆமிலில் இருந்தும் அந்த ஃபஅல் தனித்திருப்பதின் காரணமாக ரஃபா செய்யப்பட்டதா இருக்கிறது. அப்ப ரெண்டுமே வரலாட்டி நாசிப் நசபு செய்யக்கூடிய லன் மாதிரி இல்லாட்டி ஜஸ்மு செய்யக்கூடிய லம் மாதிரி எந்த ஒரு ஆமிலும் முன்னாடி வராட்டி அதுதான் ரஃபாவுடைய காரணம். இப்ப ரெண்டுமே வராதனால தான் இது ரஃபா வந்துச்சு. வல் ஃபாயிலோ, இன்னும் ஃபாயில் ஆகிறது, அசூருடைய ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன், எப்படி இருக்கு? மறைந்து லமீராக இருக்கிறது. தக்கதீருஹு, அந்த லமீருடைய உள்ரங்கமாகிறது அன, அன என்று இருக்கும். அப்ப ஆசார அது படிச்சோம்ல. அப்ப சசூரு ஃபஅல் லமீர் ஃபாயில், அப்ப ஆசாரன்றது மஃபூல், மஃபூலுன் பிஹி, மஃபூல் பிஹியாக இருக்கும். மஃபூலுக்கு நசபு தானே, மன்சூபு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து நஸ்பிஹி, இன்னும் மஃபூலுடைய நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். ஆசாரன் என்ன செஞ்சோம்? ஃபத்ஹ தானே கொடுத்தோம். வஹுவ முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது முலாஃபாக இருக்கிறது. அப்ப பின்னாடி முலாஃப் இலைஹி வரும். அல் காஹிரத்து என்பது முலாஃபுன் இலைஹி, முலாஃப் இலைஹி ஆகும். இப்ப முலாஃபு இது முதாஃபிலிஹி, முதாஃபிலிஹிக்கு யாராப்ல என்ன வரும்? ஜர்ரு தானே, மஜ்ரூர் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அந்த முதாஃபிலிஹியுடைய ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து லாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். இப்ப காஹிரத்தின் என்ன செஞ்சோம்? கஸ்ர் தான் கொடுத்தோம். சரியா? அடுத்து பாருங்க, வலாசியம்மா, இது நமக்கு தெரிஞ்சது தானே. வாவ் என்பது வாவ் என்பது இஅ்திராதியத்துன். அப்போ வலாசியம்மாவுக்கு வரக்கூடிய அந்த வாவை எப்பவுமே என்ன செய்யணும்? இஅ்திராலியத்துன் தான் சொன்னோம். குறுக்கிடக்கூடியதா இருக்கும். இதோட விளக்கம் மேல சொன்னோம்ல. இப்ப லா என்பது நாஃபியத்துல் ஜின்சி, நஃபி செய்யக்கூடிய இருக்கும். ஜின்ஸுக்கு இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லா இதாக இருக்கும், இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மபுனியத்துன் அல சுக்கூனி, சுக்குனின் மீது மபுனியாகும். ஏன் அலிஃப் வந்திருக்கு? லா அலிஃப் வந்துட்டா அது சுக்குன் மட்டும்தானே எடுத்துக்கொள்ளும், அதனால்தான் சுக்குனின் மீது மபுனியாகும். இப்போ சிஎம்மா பாருங்க, சிய என்பது இஸ்மு லா அந்நாஃபியத்தில் ஜின்சி, ஜின்ஸுக்கு இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லாவுடைய இஸ்மாகும். இப்ப இஸ்முக்கு நசபு தானே, அப்ப அதனால்தான் மன்சூபு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து நஸ்பிஹி இன்னும் அந்த இஸ்ம லாவுடைய இஸ்மின் நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். இங்க ஃபத்ஹா தானே கொடுத்திருக்கோம். ஓமா இன்னும் மாவாகிறது ஜாயிதத்துன் மபுனியத்துன் அலா சுகூனி, அதிகப்படியானதா இருக்கும், சுக்குனின் மீது மபுனியாகும். ஏன் அலிஃப் வந்திருக்குல்ல, அலிஃப்னா சுக்குன் தானே, இப்ப சுக்குனின் மீது மபுனியாகும். அப்ப இங்க நம்ம ஜாமியின் படிக்கணும், ஜாமிஇ அம்ரின். அப்பதான் மா ஜாயிதான்னு சொன்னோம்னா பின்னாடி வர்றதுக்கு என்னதான் செய்யணும்? நம்ம ஜருதான் செய்யணும். சரி, அதனாலதான் இங்க மான் வந்திருக்கனால நம்ம அந்த ஏரா கொடுக்கும் பொழுது பின்னாடி வர்றதுக்கு என்னதான் செய்யணும்? ஜருதா செய்யணும். இப்ப ஜாமிஇ, இப்ப ஜாமி என்பது முலாஃபுன் இலைஹி, சிய முலாஃபு, ஜாமி என்றது முலாஃப் இலைஹி. இந்த மா ஜாயிதா, அதனால அதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்ப முலாஃப் இலைஹிக்கு என்ன வரணும்? ஜர்ரு தானே, மஜ்ரூர் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அந்த முலாஃப் இலைஹியுடைய ஜர்ரின் அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்து வாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும், வெளிப்படையான கஸ்ரா தான் அதுக்கு அடையாளம். வஹுவ முலாஃபுன் இன்னும் அதுவாகிறது. ஜாமி என்பது முலாஃபாக இருக்கிறது. அப்ப பின்னாடி முலாஃப் இலைஹி வருது. அம்ரின், அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு பேர் தான் இது. சரியா? இப்ப அம்ரின், அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்ல இந்த அம்ரின் என்பது முலாஃபுன் இலைஹி, முலாஃப் இலைஹியாக இருக்கும். மஜ்ரூர் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே. வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அந்த முலாஃப் இலைஹியுடைய ஜர்ரின் அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்து லாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும், கஸ்ரா தானே கொடுத்தோம். வயஜூசு அன் தகூன மா இஸ்மன் மௌசூலன், அந்த மா என்னது? அந்த மா ஆகுவது கூடும், இஸ்ம மௌசூலாக ஆகுவதும் கூடும். இங்க எங்க மறுபடியும் ரெண்டாவது யாராவது சொல்றாங்க. சரியா? இப்ப மா ஜாயிதாவா இருந்தா ஜர்ரு வச்சு படிக்கும். இந்த மாவை என்னன்னு சொல்லலாம்? மௌசூலான இஸ்முன்னு சொல்லலாம். எத்தகையது என்றால் அர்த்தம் போல அந்த மௌசூலான இஸ்மாக ஆகுவது கூடும். ஆனா அன்னஹா ஹபருன் லி முப்ததஇன் மஹ்தூஃபின், நிச்சயமாக அந்த மாவாகிறது என்னதாக இருக்கிறது? போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக இருக்கிறது என்பதின் பிரகாரம் இஸ்மு மௌசூலாக ஆகுவதும் கூடும். ஜும்லத்து மினல் முபத்தத இல் மஹ்தூஃபி வ ஹபரிஹி இன்னும் அந்த போக்கப்பட்ட முபத்ததா இன்னும் அதனுடைய அந்த முபத்ததாவுடைய ஹபரிலிருந்து உண்டான அந்த வாசகம் என்பது சிலத்துமா மாவுடைய சிலாவாகும். ஸோ ஒண்ணுமே இல்லை, என்னன்னா லாசியமா இந்த மா என்பதை நீங்க மௌசூலா வச்சீங்கன்னா எத்தகையது என்றால் அப்ப ஜாமிஉ அம்ரின் படிக்கணும். இந்த மௌசூலா வச்சீங்கன்னா என்ன படிக்கணும்? ஜாமிஉ அம்ரின் படிக்கணும். அப்ப இது ஹபரு, முபத்ததா எங்க அதான் போக்கப்பட்டிருக்கு. ஹுவன்னு முபத்ததா என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. லாசியமா ஹுவ ஜாமிஉ அம்ரின், அந்த லாசியமா ஹுவ அன்ற முபத்ததா போக்கப்பட்டுச்சு. அந்த போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு இது ஹபர் என்பதின் பிரகாரம் படிக்கணும். சரியா? அதான் சொல்றாங்க இஸ்மன் மௌசூலன், இந்த மா ஆகுவது இஸ்ம மௌசூலாக ஆகுவது கூடும். அலா அன்னஹா நிச்சயமாக அது ஆகிறது, ஹபருன் ஹபராக இருக்கிறது. இப்ப அதுவாகிறது எதை சொல்றாங்க? இதுதான் இந்த ஜாமிஉ அம்ரின் இருக்குதுல்ல, இந்த ஜாமிஉ அம்ரின் தான் என்ன வரணும்? ஹபராக இருக்கு. இந்த கலிமா என்பது ஹபருன் லி முபத்ததின் மஹதூஃபின், போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக இருக்கிறது. சரியா? அப்ப ஹுவ போக்கப்பட்ட முபத்ததா என்னது? ஹுவ. அந்த போக்கப்பட்ட முபத்ததாவிற்கு இந்த ஜாமி அம்ரின் என்பது ஹபராக இருக்கிறது என்பதின் பிரகாரம் இஸ்மு மௌசூலாக இந்த மாவை கவனிக்கணும். சரியா? வல் ஜும்லத்து மினல் முபத்ததஇல் மஹதூஃபி வ ஹபரிஹி, போக்கப்பட்ட முபத்ததாவிலிருந்தும் இன்னும் அந்த முபத்ததாவுடைய ஹபரிலிருந்தும் உண்டான அந்த ஜும்லாவாகிறது. இப்ப ஹுவ ஜாமிஉ அம்ரின், அதான அந்த வாசகம் ஜும்லா, முபத்ததா ஹபரிலிருந்து உண்டான ஜும்லா. அந்த ஜும்லா மொத்தமும் சிலத்துமா மாவுடைய சிலா. இப்போ மௌசூல் வந்தா சிலா வரணும். இப்ப இது மாமன்றது மௌசூலு, ஹுவ ஜாமிஉ அம்ரின் என்பது சேர்த்து அந்த வாசகம் என்பது சிலாவாகும். அல்லது சிஃபத்தன், அல்லது என்னவாக ஆகலாம்? இது சிஃபத்தாக ஆகுவது கூடும். சிஃபத மா அந்நக்கீரத்தில் மௌசூஃபதி, சிஃபத மா அந்நக்கீரத்தில் மௌசூஃபதி. அப்ப மௌசூஃபான நக்கீராவான மாவுடைய சிஃபத்தாக ஆகுவதும் கூடும். இந்த கலிமா இருக்குல்ல, பின்னாடி வந்த ஜாமி அம்ரின் படிச்சோம்னா இந்த ஜாமிஉ அம்ரின் என்பது இந்த மாவை நம்ம என்னவா படிச்சோம்னா மௌசூஃபான நக்கீராவான அர்த்தம். மாவுக்கு ஷெய் உன் என்று அர்த்தம் கொடுத்தா, ஒரு விஷயம்னு ஒரு நக்கீராவான ஷெய் உன் அர்த்தம் கொடுத்து இதை கவனிச்சோம் என்றால் அதான் சொல்றாங்க மௌசூஃபான நக்கீரா. அப்ப மௌசூஃபான நக்கீரான்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? பின்னாடி உள்ளதெல்லாம் சிஃபத்துன்னு காட்டுறதுதான். சரியா? இப்ப பின்னாடி வரக்கூடிய கலிமா இருக்கிறது அல்லவா, இந்த கலிமா என்பது என்னவாக ஆகும்?
சிஃபத்தாக ஆகும். எதோடைய சிஃபத்து? மண் நக்கிரத்தி மௌசூஃபத்தி, மௌசூஃபான நக்கிராவான மாவின் சிஃபத்தாக ஆகுவதும் கூடும். இந்த ஜாமி அம்ரின்றது அதுக்கு சிஃபத்து. இப்ப சுருக்கமா சொல்லணும்னா மா ஜாயிதாவா படிச்சோம்னா இந்த சிய முலாஃபு, ஜாமிஇ அம்ரின்றது அதோடைய முலாஃப் இலைஹி. இது முடிஞ்சிருச்சு. இப்ப மாவை மௌசூலா படிச்சோம்னா போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு இது ஹபர். சரி, அப்ப ஹுவன்றது போக்கப்பட்டுருச்சு, அந்த போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு இது ஹபர். ஓகேவா? இது இரண்டாவது. அப்ப ஜாமிஉ அம்ரின்னு படிக்கணும். எப்ப இது? அப்ப இது மௌசூலு, ஹுவ ஜாமி அம்ரின்றது சிலா. மூன்றாவது, இந்த மா என்பது ஒரு ஷைஉன் என்ன அர்த்தம் கொடுத்தா அது நக்கீரா தானே ஷைஉன்றது, அந்த அக்கிரா கொடுத்தா மௌசூஃபா படிக்கணும். ஜாமிஉ அம்ரின்றது என்னவாகும்? அதனுடைய சிஃபத்தாகும். சரியா? அதான் சொல்றாங்க, இந்த கலிமா சிஃபத்தாக ஆகுவதும் கூடும், அதே போல போக்கப்பட்ட மூத்தாவுக்கு சபராக ஆகுவதும் கூடும். சரியா? இப்ப வாருங்கள் அடுத்து பார்ப்போமா. இதெல்லாம் பாடத்திலே நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். ஏறா பார்க்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் என்னவாகும், நம்மளுக்கு நன்கு தெளிவாகும். சரியா? இப்போ கடைசியா பாருங்க, ஹஃபில தலாமீது துருசகும். இப்ப ஹஃபில என்பது ஃபேலுன் மாதின் மபுனியுன் அலல் ஃபதஹி, கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஃபேல் மபுனியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மபுனியாகும். இப்போ ஹஃபீதன் ஃபதஹி தான் வச்சோம். அத்தலாமீது என்பது ஃபாயிலுன் மர்ஃபூன், ரஃபா செய்யப்பட்ட ஃபாயில் ஆகும். தலாமீதுன் ரஃபா தான் அதுக்கு அடையாளமா கொடுத்தோம், லம்மு தானே அதுக்கு அடையாளமா கொடுத்தோம். வாலாமத்து ரஃபிஹி என்னும் அந்த ஃபாயிலுடைய ரஃபைன் அடையாளமாகிறது அல்லம்மத்து பாகிறது, வெளிப்படையான லம்மத். சரியா? அது ஃபாயிலு, அதனாலதான் அதுக்கு அடையாளமா ரஃபா கொடுத்தோம். அடுத்து பாருங்க, ஃபாயிலுக்கு ரஃபா அதுக்கு அடையாளமா லம்மு கொடுத்தோம். அடுத்து துருசகுன்றது நசப், அதுக்கு அடையாளமா ஃபத்தஹ் கொடுத்தோம். சரியா? துருசகும், இப்ப துருச தனியா சொல்லுவாங்க, ஹும்ம தனியா சொல்லுவாங்க. இப்ப துருச என்பது மஃஊலுன், மஃஊலாக மஃஊலுன் பிஹி, மஃஊல் பிஹி ஆகும். மன்சூபுன், மஃஊலுக்கு நசப் தான், நசப் செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து நஸ்பிஹி இன்னும் அந்த மஃஊலுடைய நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். ஃபத்ஹா தான் நம்ம வச்சு படிச்சோம். வஹுவ முலாஃபுன், இன்னும் இந்த துருச என்பது முலாஃப் ஆகும். பின்னாடி வருது முலாஃபிலிஹி. ஹும், இன்னும் ஹும் என்பதாகிறது லமீருன் முத்தசிலுன், சேர்ந்து இருக்கக்கூடிய லமீராகும். மபுனியுன் அல சுகூனி. அப்ப இத்திசால், இந்த ஒண்ணு வார்த்தையோட என்ன செஞ்சிருக்கு, சேர்ந்து தானே இருக்கு. அப்ப சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு லமீர் ஆகும். பன்மை, மூன்றாவது நபரை குறிக்கக்கூடிய பன்மையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை லமீராகும். மபுனியுன் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபுனியாகும். மீமுக்கு சுக்கூன் வச்சு தானே படிச்சோம். அப்ப சுக்கூனின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, இது மபுனி தான், அதனால அதுல எந்த ஒரு மாற்றமும் ஏற்றுக்கொள்ளாது. ஆமில் வருவதனால் இந்த மாமூலுக்கு எந்த ஒரு மாற்றமும் வராது. சரியா? அப்ப முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. இப்ப துரூச என்பது முலாஃபு, ஹும் வந்து முலாஃப் இலைஹி, அதனால இது முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. சுக்குனின் மீது மபுனி, அதை இணைந்து வரக்கூடிய ஒரு லமீர் ஆகும். என்ன செய்யுது? துருசு கூட சேர்ந்து வருதுல்ல இந்த லமீர், தனியா வரல.
தனியா வந்துச்சுன்னா அது வேற, இது சேர்ந்து தானே வருது, அதனாலதான் சேர்ந்து வரக்கூடிய லமீராகும். சரியா? அடுத்து பாருங்க, வலா சியமா அஹீக. இப்ப வலா அந்த வாவ் என்பது ஏத்திராதியத்தும் குறுக்கீடாக இருக்கும். சரியா? குறுக்கீடு வாவுக்கு என்ன செய்யணும்? லாசியமாவோட வரக்கூடிய வாவுக்கு ஏத்திராலியான்னு தான் என்ன செய்யணும்? அர்த்தம் கொடுக்கணும். ஏன் இந்த வாசகம் அந்த வாசகத்துல குறுக்கிட்டு வருதுல்ல, என்னது மாணவர்கள் எல்லாரும் இப்ப மனப்பாடம் பண்ணிட்டாங்க, குறிப்பா ஓமா உன்னுடைய சகோதரன் நல்லா மனப்பாடம் பண்ணிட்டான். அப்ப அதை குறுக்கிடுதுல அதுதான். அப்ப முன்னாடி உள்ள வாசகத்துடன் இது என்ன செய்யுது? குறுக்கிடுது. அதனால்தான் ஏத்திராதியத்துன். லா என்பது நாஃபியத்துன் லில் ஜின்சி மபனியத்துன் அல்ல சுகோனி. ஜின்சுக்கு இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். சுக்குனின் மீது மபனியாகும். அலிஃப் வந்திருக்கும், அலிஃப்னா சுக்குன் மட்டும்தானே வரும். அடுத்து சியமா, சிய என்பது இஸ்முலா அந்நாஃபியத்தில் ஜின்சி, ஜின்சுக்கு இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லாவுடைய இஸ்மாகும். மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வ அலாமத்து நஸ்பிஹி இன்னும் அதோடைய நசபுடைய அடையாளமாகிறது. அல் ஃபத்தஹத்து பாஹிரத்து வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். சிஎன் என்ன செஞ்சோம்? ஃபத்தஹ தானே கொடுத்தோம். இஸ்மு லாவுடைய இஸ்முக்கு நசபு வரணும், அந்த நசபுடைய அடையாளமா ஃபத்தஹ கொடுத்தோம். வமா இன்னும் மாவாகிறது. ஜாயிதத்துன் மப்னியத்துன் அல்ல சுக்கூனி அதிகப்படியானதா இருக்கும், சுக்குனின் மீது மப்னியாகும். ஏன் ஜாயிதா மட்டும் சொல்றாங்க? ஏன் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது அஹீக்கன்னு ஜர்ருடைய நிலைமையில தான் கொடுத்தாங்க, அதனால வேற எதுவுமே நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்க அதுக்கு மட்டும் நம்ம யாராவது சொன்னா போதும். அதனால ஜர்ருடைய நிலைமையில தான் நம்மளுக்கு கேட்டாங்க, அதனால அந்த ஒரு யாராவது மட்டும் இங்க சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ அஹீக் என்பது முலாஃபுன் இலைஹி, சி என்றது முலாஃபு, அஹி என்பது முலாஃபு இலைஹி. அஹி மட்டும்தான் சொல்றாங்க. சரியா? இந்த கேவை தனியா விளக்குவாங்க. சரியா? அஹி என்பது முலாஃப் இலைஹி. இந்த மா வந்து ஜாயிதல்ல, அது நம்ம கணக்கில் எடுக்க வேண்டாம். சிய முலாஃபு, அஹி என்பது முலாஃப் இலைஹி. இப்போ முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே, மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ஜர்ரிஹி அந்த முலாஃப் இலைஹியோட ஜர்ருடைய அடையாளமாகிறது. அல் யா யாவாக இருக்கும். அஹீன் என்ன செஞ்சோம்? யா வச்சு சொன்னோம். லி அன்னஹும் மினல் அஸ்மாஇல் ஹம்சதி ஏனென்றால் நிச்சயமாக இந்த முலாஃப் இலைஹி ஆகிறது. அஹி என்ற இந்த முலாஃப் இலைஹி என்பது அஸ்மாவுல் ஹம்சாவிலிருந்து இருக்கு. அந்த ஐந்து இஸ்முகளில் கட்டுப்பட்டது. நம்ம படிச்சிருக்கோம். அஹு, அபு, ஃபமு, ஹனு, இதெல்லாம் என்ன செய்யும்? இந்த ஐந்து இஸ்முகள் இருக்கிறது அல்லவா, இந்த ஐந்து இஸ்முகளுக்கு மட்டும் ஒரு தனித்துவமான யாராவது இருக்கு. அதாவது ரஃபாவுக்கு அடையாளமா வாவ் கொடுப்போம், ஜர்ருக்கு அடையாளமா யா கொடுப்போம், நசபுக்கு அடையாளமா அலிஃப் கொடுப்போம்ல. அந்த ஐந்து இஸ்முகளில் ஒரு இஸ்மாக இது அஹியும் வரும். சரியா? அந்த ஃபமு, ஹனு, அபு அதுல ஒண்ணுதான் என்னது இந்த அஹுவும். சரியா? அதனால இதுக்கும் அடையாளமா யா கொடுத்தோன்றாங்க. சரியா? அப்ப பாருங்க, வஹுவ இன்னும் இந்த அஹி என்பது முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. அப்ப பின்னாடி வருது முலாஃபிலிஹி. வல் காஃப் இன்னும் காஃப் ஆகிறது, லமீருன் லமீராக இருக்கிறது. எதிரில் நிற்பவர்களை குறிக்கக்கூடியதா ஒரு லமீர், ஆண்பால் ஒருமையை குறிக்கக்கூடிய எதிரில் உள்ளவர்களை குறிக்கக்கூடிய ஒரு லமீர். மபனியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மபனியாகும். அஹீக்கன் என்ன செஞ்சோம்? ஃபதஹ் வச்சு தானே படிச்சோம். இப்போ ஃபதஹின் மீது மபனி ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப அஹி முலாஃப், கே வந்து முலாஃப் இலைஹி இல்ல, அதனால் முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே, அதான் முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடங்களில் புதிய பாடத்தை நாம் தொடங்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.